அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுன்னா, வாழ்க்கையில இந்த பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடிக்கிறது அப்படிங்கிறது எதுக்குமே இறைவன் தான் வரம் கொடுக்கணும். இறைவன் வரம் கொடுக்கலைன்னா நம்மளால எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சாஸ்திர அறிவு படைத்தவனாக இருந்தாலும், அவனுடைய வாழ்க்கையிலேயும் என்ன சொல்றான்னா மைனஸ்கள் உண்டு. அதை தெரிந்து வச்சிருக்கணும். அந்த வகையில் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் அந்யோன்யமான ஒரு நட்புக்கும் அந்யோன்யமான ஒரு இருக்கிற வரைக்கும் கடவுள் நமக்கு ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைதான் மெயினான விஷயங்கள். குறிப்பிட்ட காலத்திற்கு மேல குழந்தைகள் அவர்களுக்கு கல்யாணம், குழந்தை குட்டி அப்படின்னு போயிடுவாங்க. இந்த கடைசி வரைக்கும் இந்த ஆரம்பத்தில் இளமையில் ஆரம்பித்து முதுமையில் முடியக்கூடிய ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ராகு என்று சொல்லக்கூடிய கிரகமும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் நம்முடைய ஜாதகத்தில் இணைகின்ற ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்துல அவன் என்ன செய்யறான்? பெரிய போராட்டம் இருக்கும், பெரிய போராட்டம் இருக்கும் ராகு கேதுகளுக்கு. அப்ப நீங்க எந்த ஆதிபத்தியமுடைய காரக அமைப்புல பிறந்திருக்கீங்கன்னு உங்க ஜாதகத்துல பார்த்தாலே தெரிஞ்சிடும். பொருளுக்காக ஏங்குகிறீர்களா, அருளுக்காக ஏங்குகிறீர்களா? பொருளுக்காக ஏங்குனீங்கன்னா என்ன செய்யணும்? ஜாதகத்துல ராகு கேதுகள் 2, 4, 6, அதாவது பெண் வீட்டில் உட்காந்துருக்கும். அங்க பொருளாதாரம் தான் அவனுடைய வாழ்க்கையின் மைனஸ். பொருளாதாரம் தான் அவனுடைய வாழ்க்கையின் மைனஸ். ஏன்னா அவர்கள் இருக்கின்ற இடத்தை உரியக்கூடிய தன்மை, அதாவது யோகத்தை கொடுப்பார்கள், கெடுப்பார்கள். கேது முடக்கத்தை கொடுப்பார். இது ரெண்டு தானே அவர் செய்து. அவர் என்ன ராகு என்று சொல்லக்கூடியவர் என்ன சொன்னா பெரிய அவர் இன்னும் காணாது, எனக்கு இன்னும் காணாது, இன்னும் காணாது அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை கொடுப்பார். அப்ப எல்லா மனிதருமே ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்தை வந்து நீங்கள் கவனமாக பாருங்கள். அந்த ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்தை கவனமாக பார்த்து நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் நம்ம வந்து கொஞ்சம் தப்பித்துக் கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் பாதகத்தை வந்து நமக்கு உண்டு பண்ணிடும். அந்த வகையில வந்து என்ன சொன்னான்னா, ராகு கேதுக்கள் இரட்டைப்படை ராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த இடங்களில் நின்றால் நீங்கள் பொருளாதாரத்திற்காக போராடுவீர்கள். பொருளாதாரம் வந்து உங்களுடைய இலக்காக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் போராடி கொண்டே இருப்பீர்கள். ஏன்னா இந்த இந்த இரட்டைப்படை ராசிகள் அதில் உட்கார்ந்தா அது இரட்டைப்படை ராசிகளோடு தான் தொடர்பு கொள்ளும். எப்பயுமே அதோடைய இரட்டைப்படை ராசிகளோடு தான் தொடர்பு கொள்ளும் போது இப்போ ஒத்தப்படை ராசிகள்ல வந்து மேசத்திலிருந்து கும்பத்து வரைக்கும் வந்து இருக்கிற மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்தா அதோடைய தொடர்பு எங்கே இருக்கும்? ஆண் வீட்டோட தான் தொடர்பு இருக்கும். பெண் வீட்டோட தொடர்பு வந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. இது வந்து ரெண்டு தண்டவாளம் மாதிரி. ஜோதிடம் என்பது ரெண்டு தண்டவாளம். ஆண் வீட்டில் கிரகம் அதிகரிக்கிறதா, பெண் வீட்டில் கிரகம் அதிகரிக்கிறதா, இதெல்லாம் ஜோதிடத்துல வந்து ரொம்ப நுணுக்கமாக நான் தான் அடிப்படை பேசிக்கல சொல்லுவாங்க, பாம்பை பார்த்து பலன் சொல் அப்படிமா. பாம்பை பார்த்து பலன் சொல். இவன் பொருளாதாரத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ரொம்ப இவன் வந்து என்ன சொல்றான்னா பொருளாதாரத்துல வந்து ராகு கேதுகள் இருந்துச்சுன்னா பொருளாதார பற்றாக்குறை பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும். அப்ப நம்ம எதிர்மறையாக போராடக்கூடாது. பொருளாதாரத்தை சரி பண்ணி வைப்பதற்குண்டான செயல்பாட்டுல நம்ம அதிக கவனம் செலுத்தணும். இதுதான் டேஞ்சர் லைட் அப்படின்ட்டாங்க. ரெண்டுமே இந்த டேஞ்சர் லைட்டு. ஆனா இதுல சுகமும் இருக்குது. அவர்கள் கொடுக்கிற சிக்னல் என்று சொல்லக்கூடியது ஒன்லி நாங்கள் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம், இது சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கிடுங்க அப்படிங்கிற சிக்னலை தான் கொடுக்காங்க. இதுல வந்து கெட்டது கெட்டது நல்லது அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிடத்துல வந்து இல்லவே இல்லைங்க. அது என்ன காரகத்துமோ அந்த காரகத்தை செய்யும். அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்கன தப்பிக்கிறதுக்கோ அதை சமாளிக்கிறதுக்கோ நீங்கள் வந்து வழிபார்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. பிரச்சனைகள் வராதுன்னா சமாளிக்க கற்றுக்கொண்டவனுக்கு வந்து ஏன் பிரச்சனை வருது? டீ போட எனக்கு தெரியாது, ஒன்று நான் கடைக்கு போகணும், இல்லைன்னா டீ போட கற்றுக்கிடணும், இந்த ரெண்டு தானே பிரச்சனை. இல்லை வாங்கிட்டு வர்றதுக்கு ஃபோன் பண்ணால் வாங்கிட்டு வர்றதுக்கு ஆள் இருக்கணும், அதற்கு பணம் இருக்கணும், இவ்வளவுதான். அப்ப எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ராகு கேதுகள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருந்து விட்டால் நீங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திற்கு உண்டான இதுல நீங்க கஷ்டப்படுவீங்க.
இதை ஒன்று எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு தீர்வெல்லாம் கடைசியில சொல்லிடுவேன். உயிர்காரகத்தில் இருந்தா நீங்கள் உயிர்காரகத்தில் வந்து என்ன சொன்ன மேசம், மிதுனம், சிம்மம், துலாமு, தனுசு, கும்பத்தில் இருந்தால் உங்களுடைய உயிர் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. உங்களை விழுத்தாட்டினாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா பயங்கரமான ஒரு ஆஸ்பத்திரியில ஒரு இழப்பீடுகளை நீங்கள் சந்திச்சுட்டு தான் வெளியே வரணும். அந்த நேரத்தில் வந்து உங்களுடைய கோச்சார ரீதியாக கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்று சொன்னால் மரணத்தை தழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் கண்டிப்பாக வந்துடும். மரணத்தை தழுவ வேண்டிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக வந்துடும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப எல்லா மனிதனுமே இப்போ ஒரு ஜாதகத்தை இணைக்கிறோம், ஒருத்தர் ஜாதகத்தை இணைக்கிறோம். அந்த ஜாதகத்தை இணைக்கும் போது என்ன சொன்னா ரெண்டு ரெண்டு சிம்பிள் தான். ராகு கேதுகள் பொருள் பற்றுள்ள ராசிகளில் இருந்தால் பொருள் பற்றுள்ள ராசிகள் உள்ள ராகு கேதுகளை இணைங்க, அந்யோன்யமான தம்பதிகளா இருந்துருவாங்க. உயிர்காரகத்தில் இருந்தால் உயிர்காரகத்தில் இருக்கிற மாதிரி ராகு கேதுல இருக்கிற மாதிரி ஜாதகத்தை இணைங்க. இது ரொம்ப சிம்பிள். இதே மாதிரி நீங்கள் உயிர்காரகத்தில் இருக்கிற ராகுவும் பொருள்காரகத்தில் இருக்கிற பெண்ணையும் நீங்க இணைச்சிட்டீங்கன்னா காலம் பூரா இருப்பாங்க, சேர்ந்திருப்பாங்க, ஆனால் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. ஒருத்தனுக்கு பொருளாசை இருக்கும், அவன் பொருளை தேடியே ஓடிடுவான். உயிராசை என்பது இல்லற இன்பம். இல்லற இன்பத்தை வந்து தூக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசையுடையதுதான் அதோடைய உண்மையான கண்டென்ஸ். அதற்கு போய் வந்து பொருள் ஆதிபத்தியத்தை பொருளை தேடி வெளிநாடு போறவனுக்கு கொண்டு போய் நீங்க இணைச்சு வச்சீங்கன்னா அது என்ன சொன்ன உயிர்காரகத்திற்கு தேவையான அந்த எனர்ஜி அந்த அம்மாவுக்கு வேணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதைத்தான் நம்ம பேச முடியும். அப்ப உயிர்காரகத்தில் வந்து ஒரு பெண்ணுக்கு ஒற்றைப்படை ராசிகளில் வந்து ராகு இருந்தால் அவருக்கு ஒற்றைப்படை ராசியில் இருக்கின்ற ராகு இருக்கின்ற ஆணை இணைத்து வைத்துங்கள், சூப்பரா சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க யாரும் பக்கத்துல போய் வந்து நல்லா இருக்கியான்னு கூட கேட்க வேண்டாம், அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்து வந்து சக்சஸ் ஆயிடுவாங்க. பொருள்காரக ஆதிபத்தியம் உடைய பெண்ணாக இருக்குது, ரெட்டப்பட ராசிகள்ல போய் ராகு கேதுகள் இருந்தது என்று சொன்னால் பொருள்காரகம் உள்ள ஆணாக இணைத்து விடுங்கள். ரெண்டு பேருமே நல்லா சேர்ந்து சம்பாதிச்சு கூடி கும்மாள் அடிக்கும். இது நெடுநாளையாக வந்து என்ன சொன்னா வந்து நம்ம ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்த ஒன்று. இந்த லவ் அஃபெக்ஷன்ல எல்லாம் எப்படி ஓடி போறாங்க, அப்பா அம்மா எல்லாம் கண்ணுக்கு தெரியாது, எல்லாமே கண்ணுக்கு தெரியாது. எப்படின்னா எதிராளியுடைய ஜாதகத்தில் வந்து ராகு கேது இவர்களுக்கு சேப்பர் சைடு அட்டாச்மெண்டா இருக்கும். ரெட்டைப்படை ராசியில வந்து இவர்களுக்கு இருந்தால் அவனுக்கு ரெட்டைப்படை ராசியில இருந்தாங்கன்னா அந்யோன்யம் ஆயிடுவாங்க. ஏன்னா அது தொடர்பு கொன்றும். ரெட்டைப்படை ராசியிலிருந்து அவன் ஒத்தப்படை ராசியில இருந்தான்னா சக்சஸ் ஆகாது. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு 100% உண்மை. இதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. பெரிய போராட்டங்களும் இன்னும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிகள் வந்து ஒரே வீட்டுக்குள்ள இருக்காங்க. தனித்தனியா வந்து என்ன சொன்னாலும் வெளி உலகத்துல மட்டும் என்ன சொன்னான்னா புருஷன் பொண்டாட்டியை வாழ்ந்துட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள பெரும்பாலான குடும்பங்கள் வந்து என்ன சொல்லலாம் பிரச்சனைக்குள்ள சிக்கி தவிக்கிறது. என்ன காரணம்னா ஒத்து போவதில்லை. இதற்கு காரணம் இந்த ரெண்டு ராஜாக்கள் தான், ரெண்டு பாம்புக்கு தான். இவங்களை தவிர வேற யாரும் இந்த கொடுமையெல்லாம் பண்ணவே முடியாது, உண்மையாவே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஒரு குழந்தை ஒற்றைப்படை ராசியில் வந்து ராகு கேதுகள் இருக்கு, தகப்பனாருக்கும் ஒற்றைப்படை ராசியில் வந்து ராகு கேதுகள் இருக்கு. தகப்பனை வந்து என்ன சொன்னா விட மாட்டேங்குது. தகப்பன் மேல வந்து அவ்வளவு அட்டாச்மெண்ட். நமக்கே வந்து ஒரு மனதில் வந்து என்னதை ஏற்படுதுன்னா ஒரு இது பொறாமை அப்படின்னு ஒண்ணு வரும் இல்லையா, என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த உயிரோட்டத்தோடே இருக்குது. ஏன்னா உயிரோட்டமுடைய லக்னம் வந்து ஆண் ராசி, அதுல போய் வந்து ராகு கேதுகள் உட்கார்ந்ததுனால, தகப்பனாருக்கும் ராகு கேதுகள் உயிரோட்டம் உள்ள ராசியில் உட்கார்ந்ததுனால தகப்பனை விட்டு பிரியாது. தகப்பன் வந்து விட்டால் வந்து என்ன சார், இங்க இருந்து அடுத்த செகண்ட் இங்க இருக்கும், அடுத்த செகண்ட் என்ன சார் எங்க அப்பாட்ட போறேன் அப்படின்னு ஓடிடும். இது யார் சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லி கொடுக்கல. அது ஆட்டோமேட்டிக்காக ஈர்ப்பு சக்தி வந்துடும். அந்த மாதிரி தான் இன்று வரை வந்து காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதே மாதிரி வந்து என்ன சொன்னா ஆணும் பெண்ணும் ஜாதகத்தை இணைக்க முடியுமா என்று சொன்னால் அதற்கு வாய்ப்பு வந்து என்ன சொன்னா 90% இல்லை. 10% வந்து அவங்களுடைய பூர்வ புண்ணிய பலாபலன்கள் வந்து அந்த மாதிரி இருந்தது என்று சொன்னால், பூர்வ புண்ணிய பலாபலன்கள் வந்து அந்த மாதிரி இருந்தது என்று சொன்னால், இப்ப 100 தம்பதிகள் எடுத்தீங்கன்னா 10 தம்பதிகளுக்கு கூட அந்த மாதிரி வாய்ப்புகள் கம்மி சொல்லலாம். எல்லாரும் வந்து வெளி உலகத்திற்கு வந்து நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி இல்லை. ஒரு அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரும் போன வெள்ளிக்கிழமை ஜாதகம் பார்க்க வந்துச்சு. 39 வருடங்கள் ஆகிறது கல்யாணம் ஆகி அந்த அம்மாவுக்கு. இன்று வரை கணவன் மனைவிக்குள் வந்து அவ்வளவு ஒற்றுமை. அந்த அம்மாவே சொல்லும், நாங்க நல்லா இருக்கோம்யா, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உண்மையாவே அது நல்லா இருக்கு, உண்மையாவே அது நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னா இந்த வயதிலும் வந்து என்ன சொன்னா ஒரு சந்தோஷத்தோடு இருக்கிறது. கணவன் மனைவி கூட்டு. அப்ப அவங்க ஜாதகத்துல வந்து ராகு கேதுகளுடைய இணைவு கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்ப நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்களே வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ஜாதகத்தில் வந்து ராகு கேதுகள் நம்மளுடைய ஜாதகத்திற்கு ஏத்த மாதிரி இருக்கிற வேலைக்காரர்கள் வந்து என்ன சொன்னான்னா, என்னதான் நம்ம சத்தம் போட்டாலும் என்ன சொல்றான்னா அவன் வந்து என்ன செய்வான், மறுநாள் காலையில வந்து முகம் சுளிக்காம வருவான். அதே எதிராக நம்மளுடைய ஜாதகத்திற்கு எதிராக வந்து நம் உயிர்காரக நமக்கு பொருள்காரகத்தில் இருக்க அவங்களுக்கு உயிர்காரகத்தில் இருக்கிற ஒருத்தர் இருந்தா அவன் வந்து எப்படா வந்து என்ன சொன்னான், கொஞ்ச நாள் வந்து இங்க எல்லாம் நல்லபடியா பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து என்ன செய்ய இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தில் இருக்கிறான் என்பது நம்ம கண்பொறுமை உணர்ந்துருவேன். நான் உணர்ந்துருவேன். அதே மாதிரி தான் குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இப்ப 3 குழந்தைகள் இருக்கு, 2 குழந்தை, எந்த குழந்தை நம்ம கடைசி வரைக்கும் பார்க்கும் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிடலாம். மனைவியுடைய ஜாதகத்துல இப்படி பாருங்க, பார்த்துட்டு இதுதான் உங்களுடைய கடைசியில வந்து எந்த சூழ்நிலையிலும் ராகு கேதுகள் உங்களுக்கு சாதகமான இடத்து, உங்களுக்கு உயிர்காரகம் என்று சொன்னால் உங்களுக்கு கஞ்சி உத்தரவு உங்களுடைய ஜாதகத்தில் உயிர்காரகத்தில் இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் பொருள்காரகத்தில் இருந்து உங்களுக்கு சாப்பாடு போடுகின்றவர்கள் உங்களுடைய குழந்தைகள் பொருள்காரகத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பாடு போடும். நீங்க கவலையே விட வேண்டாம். இதை மீறிமா நமக்கு வந்து என்ன சொன்னா தப்பு வச்சிட போறான். எப்படி 4 ஜீவன்கள், நம்ம ஒரு பெரிய ஒரு ஜீவன், மனைவிக்கு அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. இந்த மாதிரி மனைவிக்கு வந்து என்ன சொன்னா உங்களுக்கு பொருள் காரகத்திலும் உங்களுடைய மனைவிக்கு உயிர்காரகத்திலும் நீங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்குங்கிறத நீங்களே ரிசர்ச் பண்ணுங்க. யாரும் ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா அது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்ட ஒன்று. அந்த மாதிரி எல்லாம் இறைவன் வந்து என்ன சொன்னான்னா பெரிய வந்து என்ன சொன்னான் கொடுமைக்காரன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், அவ்வளவு பெர்ஃபெக்டாக வந்து ஜோதிடத்தில் இன்றும் இருக்கிறது. அதே சமயத்துல ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பெண்ணுக்கு வந்து உயிர்காரகத்தில் இருந்த ஆணுக்கு உயிர்காரகத்தில் இருந்தா நல்ல தம்பதிகளா இருப்பாங்க. பெண்ணுக்கு பொருட்காரகத்திலும் ஆணுக்கு உயிர்காரகத்தில் இருந்தா ஒற்றுமை இருக்காது. ஏன்னா பஞ்சபூதம் வந்து மாறிடும். ஒற்றைப்படையோடைய பஞ்சபூதத்திற்கும் இரட்டைப்படையோடைய பஞ்சபூதத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? வித்தியாசம் இருக்கு. இப்படி எல்லாம் ஜோதிடத்தை பார்க்க வேண்டும். ஒருத்தர் 20 வருஷமா நம்மகிட்ட கஸ்டமரா இருப்பாரு. அவருடைய ஜாதகத்தில் இருக்கிற ராகு கேதுகளும் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிறதும் ஒரே நேர்கோட்டில் ஒரு கோட்டில் இருக்கும். ஒருத்தர் எத்தனை வருஷம் ஜாதகம் பார்த்தாலும் என்ன சொல்றாருன்னா மறந்துடுவாரு, தேவைக்கு மட்டும் வருவார். நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற காரகத்திற்கும் அவருடைய காரகத்திற்கும் தேவைப்பட்டா போவோம், காசை கொடுப்போம், வேலையை பார்த்துட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய இருக்கிறது. அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து உயிர்காரகம் உயிர்காரகம் ஒன்றுபடும், பொருள்காரகம் பொருள்காரகம் ஒன்றுபடும். என்ன காரணம்? காற்றும் காற்றும் சேர்ந்து கொள்ளும், நெருப்பும் நெருப்பும் சேர்ந்து கொள்ளும், தண்ணீரும் தண்ணீரும் சேர்ந்து கொள்ளும், மண்ணும் மண்ணும் தேர்ந்து கொள்ளும். இதற்கு எதிர்வினையாக போகும்போதுதான் கண்டிப்பா இருக்கு. இதுல எப்படி சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப வந்து மேசத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேசத்துக்கு அடுத்து மிதுனத்துல வந்து மிதுனம் ஓகே.
மிதுனம் வந்து அதுக்கு ஆக்டிவிட்டிஸ்ல போகும். அதுக்கடுத்து சிம்மம், அதற்கடுத்து என்ன சொன்னா துலாம். அப்ப நெருப்பும் காற்றும் ஒரு சாரா ஒன்று சேர்ந்தது, மண்ணும் தண்ணீரும் இன்னொரு வகையானது. அது தண்ணீரும் மண்ணும் பொருள் சார்ந்த ஒரு ஆதிபத்தியம் உடையது. நெருப்பும் காற்றும் உயிர்காரகம் சார்ந்தது அப்படின்னு பிரித்து வைத்ததற்கு காரணமே, உயிர்காரகம் பொருள்காரகம் என்று பிரித்து வைத்ததற்கு காரணமே இதனால் தான். அதனால இந்த மாதிரி உங்களுக்கு பேடன்ஸ் இருக்குதான் செய்யுது. இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு இந்த மாதிரிலாம் இணைச்சிருப்பாங்க. இன்னமும் வந்து இந்த தம்பதிகளில் ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனையோடு இருப்பவர்கள் தினமும் உங்களுடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமலும் மனஸ்தாபங்களும் இல்லாமல் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த மாதிரி இருக்கின்ற வேற வழி கல்லைத்தான் போய் கும்பிடணும். அது கல்லுக்குள்ள உயிரோட்டம் இருக்கா இல்லையாங்க தெரியாது. நம்ம நம்பிக்கை வைக்கணும். அந்த இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த மாதிரி உள்ள படங்களை நம்மளுடைய பார்வையில் படும்படி முதலில் வையுங்கள். இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த மாதிரி உள்ள படத்தை நம்மளுடைய பார்வையில் படும்படி முதல்ல வைங்க. பாக்கெட்டுக்குள்ள வச்சாலும் அந்த தோஷம் போகும். அதே சமயத்துல அந்த இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த அந்த கல் அடிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அதற்கு நீங்கள் டெய்லி போய் அதை பார்த்து கர்மாவை குறையுங்கள், ப்ளீஸ் கர்மாவை குறையுங்கள், மனதை நிம்மதியாக இருக்க வையுங்கள், மனதை நிம்மதியாக இருக்க வையுங்கள் என்று நீங்கள் கண்டிப்பாக சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் அதை ஏதாவது டெய்லி பார்த்தேன், நான்லாம் டெய்லி பார்த்துருவேன். வேற வழி இல்லை, டெய்லி வந்து பார்த்துருவேன். அப்ப டெய்லி வந்து பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப வந்து என்ன சொன்னா, அதில் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஒரு சுகம் இருக்கிறது, ஒரு பிரச்சனையை வந்து நம்ம ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, இல்லை நம்மளை தோக்கடிச்சிருவாங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதனால இதுதான் இதற்கு தீர்வு. சர்ப்பங்கள் இரட்டைப்படை ராசியில் இருந்தால் இரட்டைப்படை ஜாதகத்தை இணைங்க. இரட்டைப்படையில உள்ள ராகு கேதுகள் உள்ள ஆண்களை இணைங்க, பெண்களை இணைங்க. சர்ப்பங்கள் ஒற்றைப்படை ராசியில் இருந்தால் ஒற்றைப்படை ராசியில் உள்ள ஆணையோ பெண்ணையோ இணைத்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை நீங்க பறிச்சு பார்த்தால் கண்டிப்பாக தெரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.